யாரு? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். என்னண்டு? யா ரப்பே.
ஆளுக்கு கொழுவல் பண்ணிட்டு பிரச்சனை ஆகும்.
ஆ
வேகமாக சத்தமா இப்போ நஞ்சுக்குள்ள நான் சொல்லி கொஞ்ச
ஆ இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஆ அல்லாஹு ரப்பே. ஆ இது எப்போ நட இப்பயா?
இப்போ இப்போ நம்ம ஒரு அரை மணி. நம்மளோட இஷ்டத்து இஷ்டத்து வடபோடு
கட்டாயம் தகவல் கொடுக்கணும். மீண்டும் வார்.
வடபோடு.
ம்
வடக்காரன் மவுத்தான்
ஹார்ட் அட்டாக்கா கொண்டு போனால் இந்த இப்போ ரஜபசா சொல்லிச்சு.
யார் இந்த மனுஷன்?
பீடி பீடி பாவனைகள் எல்லாம்.
முதல் ஹார்ட் கேள்விப்பட்டதும் இல்லை என்ன?
ம்
அவங்க வீட்டான கொண்டு வருவாங்க, பார்ப்போம். காலையில இருந்து மன்னார்ல இருந்து அவங்க குடும்பம் வரணும்.
ஆமா.
மன்னாரா பாவக்குளமா? டேய் ரோட்டுக்கு அப்போ விட்டு வீட்டை போ, வீட்டு போ. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நண்பர்களே, ஒரு ஜனாசா செய்தி ஒன்று இப்போ லைவுக்கு வரும்போது தான் கிடச்சது. யாருன்னு சொன்னால் ஆண்டியா புளியங்குளத்தில் இருக்கிற நதீர் நானா, அவர் சகோதரியை திருமணம் செய்த இஸ்ஸத், இஸ்ஸத்துன்னு சொல்கிறவர் மௌத்தாக இருக்கிறாங்க. இந்த தகவல் நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கும், நிறைய பேருக்கு கிடைச்சிருக்காது. இப்போ லைவுக்கு வர்ற நேரம் தான் அது தகவலும் வந்தது. அதோட லைவை குயிட் பண்ணிட்டு போயிட்டோம். இன்ஷா அல்லாஹ் மேலதிக தகவல், ஜனாசா சம்பந்தமான தகவல்கள் வரும். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அதை பதிவிடுவோம் கம்யூனிட்டி போஸ்டில். இன்ஷா அல்லாஹ் இணைந்திருங்கள்.
இல்ல, இப்ப அதான் இப்ப நடக்குது.
சரி.
இந்த உருவார அப்படித்தான் தெரிஞ்ச அடுத்த ஹோட்டல்ல நீ கம்ப்ளைண்ட்
சரி, மையத்தோடு கேள்விப்பட்டா?
ஓமத்து
அதான் சொல்லியிருக்கு.
வியாழக்கிழமை அவளை கடைசியாக சந்திச்சுட்டு வந்தேன்.
அப்புறமா சரியா அடுத்து
வியாழக்கிழமை ரோட்டில் வச்சு சந்திச்சுட்டு பவுடி பண்ணிட்டு, பழமையாக பவுடி பண்ணுவார், பவுடி பண்ணிட்டு அப்படியே காய்ச்சிட்டு வந்தேன்.
என்ன நடக்குன்னு தெரியும் சோமில்ல.
ஹார்ட் அட்டாக்கா?
பார்த்துட்டு
ம், நல்லா பாதுகாக்கணும். பகல் அவனோட சண்டை, பக்கத்து கடைக்காரன் ரெண்டு பேரும்.
மட்டக்களப்பான அவனுங்க.
அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஹார்ட் கொஞ்சம் வீக்காக இருக்க தான் ஹாஸ்பிட்டல் கொண்டு போன போது இப்போ ஓனியால் வச்சு தான் அல்பம் விட்டான். இப்போ ரஜப் சாச்சா தான் தகவல் தந்துட்டு போனார்.
எனக்கு ரிசீவ் ஆச்சுன்னா சொன்னிச்சு வயலில் வரும் பொழுது
ஆ,
இப்ப அவரு அங்கால
ஹாஸ்பிட்டல்
ரஜப் சாச்சா தான் தகவல் கொடுத்துட்டு வந்திருக்கார் சந்தையில் எல்லாருக்கும். சரி, ஹைர்.
சரி போயிட்டு வாரோம்.
அவங்க இனி ஹயாத்தாலி, நாம் ரெடியாக இருப்போம். சரி மச்சான்.
தகவல் இருக்கா சொல்லிவிடுங்க பள்ளியில.
ஓ அதான் அந்த ஓ ஓ அது சரி.
ஜனாசா இருக்க பின்னர் ஜனாசா இது இதுக்கு பின்னர்.
என்னன்னா எனக்கு மச்சான்ட இனிஷியல் என்ன?